தங்கம் தங்கம் தங்கம்.
எஸ்ஜிபி பிசிக்கலாக நம்ம கோல்டு வாங்குறது, கோல்டு ETF, gold பீஸும் அதிலே தான் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த gold BeES, digital gold, gold ரிலேட்டடான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் 5 வகையாக இருக்குது சார்.
ம் ம்
இதில் பெஸ்ட் எது ஒரு பிகினர்ஸ்க்கு இல்லை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது கேள்வி சார்.
இப்போதைக்கு கோல்டு பாண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஃப்ரெஷ்ஷாக இஷ்யூ பண்ணல, அதனால் அதை பார்க்க வேண்டாம்னு நான் சொல்லுவேன்.
ஸோ இப்போ இருக்கிறது 4 இதுதான்.
என்னோட அட்வைஸ். ஆமாம். ஸோ இதை விட்டுடு. சாவரன் கோல்டு பாண்ட்ஸ் பற்றி பேச தேவையில்லை. கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் விட்டுடுன்னு நான். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எமர்ஜென்சிக்கு வரும்போது இப்போ ரெண்டு விதம் இருக்குது.
ம்
அதை பார்க்கும்போது கோல்டு ETF இருக்குது, டிஜிட்டல் கோல்டு இருக்குது. கோல்டு ETF பற்றி பேசலாம்.
சார், அந்த கோல்டு ETFும் கோல்டு பீஸும் சேம் தானே? இன்னும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கு.
ஆமாம். நிப்பான் ஒரு கம்பெனி வந்து கோல்டு பீஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணாங்க ETF.
2.5% interest வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவலாக எனக்கு கொடுத்துட்டு வராங்க எஸ்ஜிபியில்.
அது இப்போ கவர்மெண்ட் கொடுக்கலடா. நீ கவர்மெண்ட் ஃப்ரெஷ்ஷாக பாண்ட் இஷ்யூ பண்ணால் நீ பேசுறதுக்கு செகண்டரி மார்க்கெட்டில் போய் எதுக்கு வாங்குது? ஃபிசிக்கல் கோல்டு 100 ரூபா 100 ரூபா நீ வாங்கிட்டே போயிருந்தேன்னா, ஆமாம்.
43,000 ரூபாய் இருக்கும்.
இதே மணப்புரம் வந்து
1,30,000 ரூபாய் இருக்கும் நினைக்கிறேன்.
ஆமாம். ஸோ நீங்கள் உன் குழந்தைக்கு வந்து கல்யாணத்துக்கு நான் வாங்க போகிறேன், அது போல் நீ கம்பெனியை ஸ்டாக் வாங்கு. எல்லாருக்கும் வணக்கம். நானும் தனா திரும்பி வந்திருக்கோம். உங்கள் டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணலாம். போன வாரம் நாங்கள் வந்து லெசன் கண்டினியூ பண்ணல.
லெசன் 2 நாள் கண்டினியூ பண்ணுது சார்.
ஸோ இந்த வாரம் லெசன் கண்டினியூ பண்ணலாம். சரியா?
லெசன் 19.
லெசன் 19. ஸோ இது என்னடா இது, அவங்க என்னதான் தெரியல எனக்கு.
அத்தனை லெசன்ஸ் இருக்கு.
நம்ம ஏதோ லெசன்ஸ் பண்ணிட்டு பிளேலிஸ்ட்டுக்கு அது லெசன் பேர் வைக்கணும்னு நினைக்கிறேன். அநேகமாக எல்லாமே லெசன் தான்.
அப்படி இல்லை சார், எல்லாமே லெசன் தான். லேர்ன் டேர்னும் அதுவும் ஒரு லேர்னிங் ப்ராசஸ் தான். இங்கே லெசன்ல என்னன்னா அப்படியே அவங்க ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து பார்த்தாங்கன்னா கண்டினியூவேஷன் இருந்துகிட்டே இருக்கும் அந்த பிளேலிஸ்ட்ல.
ம் ம் அண்டர்ஸ்டுட்.
அப்படியே வந்துடலாம் அவங்க ஒன்று ஒன்றா.
அதுக்கு ஹேட்ஸ் ஆஃப், ஹேட்ஸ் ஆஃப்.
அதுக்காக நான் பிளேலிஸ்ட்டை எதை சேர்க்கணும், லேர்ன் டேர்ன்ல எதை சேர்க்கணும், மாற்றி மாற்றி சேர்த்துட்டு இருக்கேன் சார்.
சரி.
இன்னைக்கான கேள்வி சார், எஸ்ஜிபி பிசிக்கல் கோல்டு
ம் தங்கம் தங்கம் தங்கம்.
அம்மா, இந்த உலகத்துல இருக்க எல்லா தங்கத்தையும் உனக்கே தரேம்மா.
தங்கம் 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 தான் சார்.
ம்
அதில் நிறைய வகையான இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதில் 5 வகையாக தான் பிரிச்சிருக்காங்க.
ம்
அதில் எஸ்ஜிபி பிசிக்கலாக நம்ம கோல்டு வாங்குறது, கோல்டு ETF, gold பீஸும் அதிலே தான் வருதுன்னு நினைக்கிறேன். அந்த gold BeES, digital gold, gold ரிலேட்டடான மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் 5 வகையாக இருக்குது சார்.
ம் ம்
இதில் பெஸ்ட் எது ஒரு பிகினர்ஸ்க்கு இல்லை லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது கேள்வி சார்.
ஃபஸ்ட்டு எல்லாமே குட் தான். சரியா? இல்லை கோல்டு சாவரன் பாண்ட் மாத்திரம் கிடையாது இப்போ.
ம்
ஏன்னா கவர்மெண்ட் இப்போ ஃப்ரெஷ்ஷாக இஷ்யூ பண்ணது கிடையாது. சரியா? ஸோ உனக்கு கோல்டு சாவரன் பாண்ட் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன்னா நீ செகண்ட்ஸ்லாம் வாங்கணும்.
ம்
செகண்டரி மார்க்கெட்டில் வாங்கினா ரெண்டு இருக்குது.
ம்
ஒன்று இப்போ வந்து ரிடீம் ஆகிறது மாரி இருக்குன்னா ஷார்ட் டேர்மில் 1 இயர் 2 இயர்ஸ் ரிடீம் ஆகணும்னு மாதிரி இருந்தால் அது விலை ஜாஸ்தியாக போகும்.
ம்
இது வந்து ஒரு 6 இயர்ஸ் மேலே இருக்கிற மாதிரி இருக்கிறதுலாம் வந்து டிஸ்கவுண்ட்டை போகும். ஏன்னா நீ வாங்கிட்டா நீ அது வாங்கி வச்சுக்கணும். விற்க பார்த்தோன்னா கேபிட்டல் கெயின்ஸ்லாம் வரும். அதில் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது.
ம் ம்
அதனால் இப்போதைக்கு கோல்டு பாண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஃப்ரெஷ்ஷாக இஷ்யூ பண்ணல, அதனால் அதை பார்க்க வேண்டாம்னு நான் சொல்லுவேன்.
ஸோ இப்போ இருக்கிறது 4 இதுதான்.
என்னோட அட்வைஸ். ஆமாம். ஸோ இதை விட்டுடு. சாவரன் கோல்டு பாண்ட்ஸ் பற்றி பேச தேவையில்லை. ஸோ அடுத்தது physical gold, gold ETFs, digital gold, gold mutual fund.
digital.
சரியா? கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸும் விட்டுடும் வேணாம். ஏன்னா மியூச்சுவல் ஃபண்ட்ஸு அந்த மேனேஜ்மெண்ட் ஃபீஸ்லாம் இருக்குது.
ம்.
அது நீயே கோல்டு வாங்கிக்கலாம்.
ஓகே.
அவங்ககிட்ட பெருசாக ஒன்றும் வாங்குறதுக்கு ஒன்றும் சரியா?
ம்.
அவன்
ஆனா கோல்டு சொல்ல முடியாதுல்ல சார். என்னால ஸ்டாக் மாரிலாம் இல்ல தேடி கண்டுபிடிச்சு பண்ண முடியல அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா கோல்டு பிசிக்கல் கோல்டாவே இருக்கு.
கரெக்ட். ஸோ நீ கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் போடுறது வந்து அவன் சும்மா அவங்க ஜீனா காமிச்சு அவங்க பணம் வாங்கி சாப்பிட்றான். ஸோ அதையும் விட்டுடு. இப்போ மெயினாக 3 தான் வருது. இந்த 3ல வந்து gold, physical gold, gold ETF, digital gold.
ம்.
First physical gold பற்றி பேசலாம். ஃபிசிக்கல் கோல்டில் ஒரே ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைனா, நீ ஃபிசிக்கலாக கோல்டு உன்கிட்ட இருக்குது. நீ மாரி ஒரு வீடியோவில் போன வீடியோவில் பேசுன மாதிரி சரியா, நீ வந்து சென்னை லோக்கல் இல்லை, உன் ஊருக்கு இருக்குது சரியா, அங்கே லாக்கர்லாம் இருக்கான்னு எனக்கு தெரியாது.
ஆமா சார். ம். வேற இடம்.
ஸோ நீங்கள் கஷ்டப்பட்டு கோல்டு சேர்த்தனா நீங்கள் உன் வீட்டில் வச்சுக்க முடியாதுங்க, ஹாஸ்டலில் வச்சுக்க முடியாது.
ம். ஆமா சார். வாய்ப்பே இல்ல.
கரெக்டாக? நீ வீட்டுக்கு போய் வீட்டில் கொடுத்துடணும்.
ம்.
வீட்டில் நீ கொடுத்துட்டேன்னா அங்கே என்ன வேணாலும் நடக்கலாம். நீ சின்ன பையன் சரியா, அவங்களாம் பெரியவங்க. ஸோ அதில் ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது சரியா.
ஆமா.
ஒன் ஜென்ரேஷனுக்கு எனக்கு லாக்கர் இருக்குது, எங்கள் அம்மா லாக்கர் நான் போடுவேன்னா அந்த லாக்கர் ஃபீஸ் இருக்குது. நான் இப்போ எங்கேயாவது இந்த ஊர் விட்டு நான் எங்கேயாவது போகணுன்னா அந்த கோல்டு இங்கேயே தொங்கிட்டு இருக்கும்.
ம். தனியா. ம்.
ஆமாம் சரியா. இல்லாட்டா அந்த கோல்டு நான் தூக்கின்னு போகணும். ஏர் ட்ராவலு, ட்ரெயின் ட்ராவலில் கோல்டு தூக்கின்னு போது பயமாக இருக்கும். இதில் நிறைய இஷ்யூஸ் இருக்குது சரியா.
கேரி பண்றதுலயும் லாக் இருக்கும்.
ஆமாம், விற்கணும்னா நீ லாக்கர்லேருந்து போய் கோல்டு வெளில எடுத்துகிட்டு வந்து கடைக்கு போய் அதை விற்றுட்டு அது ஒரு சரியான தலையெழுத்தாக இருக்குது.
ம்.
பட் it's good. உங்களுக்கு ஃபிசிக்கல் கோல்டு வாங்குறதுக்கு தான் பிரியன்னா வாங்கிக்கோங்க.
சார் சொன்ன மாரி அந்த எமர்ஜென்சி ஃபண்டுக்காக நம்ம இத வச்சுக்கலாம்ல. டக்குன்னு பிளெட்ஜ் பண்ணிக்க.
ஆமாம், இப்போ எமர்ஜென்சி ஃபண்டுக்காக வர நீ எமர்ஜென்சிக்கு ஃபண்டுக்கு வரும்போது இப்போ ரெண்டு விதம் இருக்குது.
ம்.
அது பார்க்கும்போது கோல்டு ETF இருக்குது, டிஜிட்டல் கோல்டு இருக்குது.
ம்.
கோல்டு ETF பற்றி பேசலாம்.
சார் அந்த கோல்டு ETFம் கோல்டு பீஸும் சேம் தானே? இன்னும் நிறைய பேருக்கு டவுட் இருக்கு.
ஆமாம்,
அத சொல்லிடுங்க.
ஃபோட்டோ காப்பியும் ஜெராக்ஸும் ஒன்று தான். ஃபோட்டோ காப்பியும் ஜெராக்ஸும் ஒன்று தானே.
<laughs> ஒண்ணுதான். பேர் வேற வேற எடுத்து வச்சிருப்பாங்க.
நீ போய் ஒரு ஆமாம், ஃபோட்டோ காப்பி எடு, இல்லை ஜெராக்ஸ் எடுன்னு கேட்பியா?
கேட்க மாட்டேன்.
ஆமாம், ஆமாம், ரெண்டுமே ஒன்று தான்.
ஒண்ணு ஃபோட்டோ காப்பின்னு கேட்பேன், இல்ல ஜெராக்ஸ்ன்னு கேட்பேன்.
என்ன பண்ணுற, பேப்பரை கொடுத்தா அவன் இன்னொன்று காப்பி எடுத்து தருவான்.
ம்.
ஜெராக்ஸ் கம்பெனி வந்து முதல்ல பண்ணாங்க அந்த மிஷினை. ஆனால் அந்த ஜெராக்ஸ் கம்பெனினால எல்லாரும் அந்த மிஷினுக்கு பேர் ஜெராக்ஸ்.
ஜெராக்ஸ்ன்னு வச்சுட்டாங்க.
ஆமாம், ஃபோட்டோ காப்பிங் மிஷின் வந்து ஜெராக்ஸ்னு பேர் வச்சுட்டாங்க.
ம்.
இப்போ அந்த கம்பெனியே போயாச்சு. ஆனால் அந்த பேர் ஓட்டின்னு இருக்குது, ஜெராக்ஸ்னு ஓட்டின்னு இருக்குது.
ஜெராக்ஸ் தான் இருக்கு. பேர் ரொட்டீன் இருக்கு.
அதுதான் கோல்டு பீஸ். நிப்பான் ஒரு கம்பெனி வந்து கோல்டு பீஸ்ன்னு ஸ்டார்ட் பண்ணாங்க ETFல. அவங்க ஃபேமஸ் ஆயிட்டாங்க.
ஓகே.
ஸோ எல்லாருக்கும் இப்போ ETFனா கோல்டு பீஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ நிறைய பேர் பண்ணுறாங்க ETF. அதான் வேற ஓட்டிக்குது.
ஆனா கோல்டு பீஸ்ன்ற பிராண்ட் நேம் அப்படி இருக்கவே அது கோல்டு பீஸ்ன்னு இருக்கு.
ஆமாம், நிறைய பேர் மக்களுக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகிடுது. ஏன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் கேட்குறாங்க.
ம்.
ஸோ உடனே சொல்லுவாங்க, நீ கோல்டு ETF எடுத்துக்கோங்க, இல்லை கோல்டு பீஸ் எடுக்குங்க அப்படிமா.
ம்.
உடனே ரெண்டு மாரி தோணும் சரியா.
<laughs>
உடனே இது ரெண்டாக மண்டல ஓட்டின்றோம். ஸோ ரெண்டும் ஒன்று தான்.
எக்ஸ்டெண்டட் டேரக்ட் ஃபண்ட் தான் கோல்டு பீஸ், கோல்டு ETF. So இப்போ இதில் எமர்ஜென்சி ஃபண்ட் சார் அந்த மேட்டர்.
ஆமாம், இது ஆமாம். இதில் என்ன அட்வான்டேஜ்னா கோல்டு பீஸில் ரொம்ப லிக்விட், ஈஸியாக விற்கலாம், ஈஸியாக வாங்கலாம்.
ம். ம்.
ஆனால் இல்லை என்னன்னா என்ன சொல்லுவாங்கன்னா ட்ராக்கிங் எரர் இருக்கும்பாங்க சரியா. நீ வாங்கும்போது கோல்டு விலையார கொஞ்சம் கம்மியாக இருக்கும், விற்கும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம்.
ஆனால் நீ கோல்டு ETFலேயே இருக்கிறதுனால ட்ராக்கிங் எரர் உனக்கு ப்ராப்ளம் கிடையாது சரியா. நீ வாங்கும்போது டிஸ்கவுண்ட்டில் வாங்குற, விற்கும்போது ஆ
ம். டிஸ்கவுண்ட் விற்கிறேன். அதாவது இப்போ 70 ருபீஸ் ஒரு மில்லிகிராம் வருதுன்னா அது 62ன்னு இருக்கும். 62 வந்து திருப்பியும் அது 70 80 போகும்போது என்ன ரேட்டோ அதே டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் இருக்கும். ஸோ அதனால ட்ராக்கிங் பெரிய பிரச்சனை இருக்காது.
கரெக்ட்.
ம்.
ஆமாம், ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, பொழுது போகாத நேரத்தில் ரொம்ப அனலைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுவும் செக்யூரிட்டி இது. ஏன்னா நான் சொன்னது மாரி போன வீடியோவில் வந்து நீ போகிற 100 ரூபாயில தான் 820 ருபீஸ் தான் கோல்டு, பாக்கி 80 ருபீஸ் வந்து ஈக்விட்டிஸில்.
ஈக்விட்டிஸ்ல இருக்கு சொன்னீங்க. ம்.
ஸோ இது வந்து ஒரு சேஃப்டி நெட்டுக்கு தான். என்ன சேஃப்டி நெட்னா, விலை வீக்கம் இருக்குது அப்படின்னா நீ வாங்க பொருள் விலைலாம் இப்பயும் ஏறிண்டே இருக்குது.
ம்.
நீ போன வருஷம் வாங்கின 100 ரூபாய் பொருள் வந்து நீங்கள் வந்து 110 ரூபா 115 ரூபான்னு இருக்கும்.
ம்.
ஸோ அந்த விலை வீக்கத்துக்காக ஒன்று. இன்னொன்று வந்து எமர்ஜென்சி, திடீர்னு உனக்கு பணம் வேணும், சரியா? கோல்டை நீ ஈஸியாக வித்துடலாம். கோல்டு ரேட்டு என்ன அன்றைக்கியோ அதை பார்த்து வித்துடலாம்.
ம்.
வாழ்க்கையில் வந்து ஒரே ஒரு பெரிய எமர்ஜென்சி தான் வரும், 1 மில்லி பாயிண்ட்லாம்.
ம். மெடிக்கல்.
கரெக்ட். அது நீ இன்சூரன்ஸ் எடுத்துட்டேன்னா அந்த தலையெழுத்தும் கிடையாது.
இதையும் அவாய்ட் பண்ணிட்டு இதில் சேஃபாக இருந்துக்கலாம்.
ஸோ அப்போ என்ன எமர்ஜென்சி ஃபண்ட் வரும்? வேலை போச்சுன்னா, சரியா?
ஆமாம், அது ஒன்று இருக்குது.
நான் வேலை போச்சுன்னா வாடகை கட்டணும், ஏதாவது பண்ணணும், அதுமாரி.
ம். ம்.
அதை நீ நல்லா இதுமாரி இப்போ வேலை இருக்க நேரத்தில் நீ இந்த 80 ருபீஸ் நான் சொன்ன மாதிரி 100 ரூபாயில் 80 ருபீஸ் நீ ஒழுங்காக இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போயிருந்தேன்னா அது ஒன்று சேஃப்டி பார்த்துக்கும் பயங்கரமாக.
ம்.
ஸோ கோல்டுன்னு வந்து ஒரு பயங்கரமான சேஃப்டி, எல்லாமே போச்சுனாலும் அது இருக்குது.
வச்சு காப்பாற்று.
ஸோ அதுமாரி தான். ஸோ அப்படி பார்க்கும்போது கோல்டு ETF தான் நான் வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ம்.
இன்னொன்று என்ன இருக்குன்னா, இந்த டிஜிட்டல் கோல்டு. டிஜிட்டல் கோல்டில் என்ன இருக்குன்னா, நம்ம தங்க கடைலாம் இருக்காங்களே, அவங்க சொல்கிறாங்க நீ இதுமாரி இனி ரேட்டுக்கு கோல்டுக்கு நீ காசு கொடுத்துருவ, அவ்வளோ மில்லிகிராம் வந்து உன் அக்கௌண்ட்டில் போடுவார். ஒரு கிராம் நீ கலெக்ட் பண்ணிட்டேன்னா நீ அதை வந்து காயினாக மாற்றிக்கலாம், ரிடீம் பண்ணிக்கலாம்.
ஃப்ரீடம் கொடுத்துடலாம்.
நீ ரிடீம் பண்ணாமல் அவங்ககிட்ட அப்படியே வச்சுதான் உன் அக்கௌண்ட்டில் அந்த ஒரு கிராம் இருக்கும். நீ அப்படியே செத்துட்டே போயிருக்கலாம்.
ம்.
200 கிராம் 300 கிராம் நீ செத்துட்டே போயிருக்கலாம், உன் அக்கௌண்ட் அப்படியே இருக்கும்.
ஓகே. ம்.
ஆனால் இதில் ஒரே இது என்னன்னா, இது யார்கிட்டேருந்து வாங்கினு ரொம்ப முக்கியம். நிறைய கோல்டு கம்பெனிஸ் இருக்காங்க. இதுமாதிரி தான் கேரளா ஃபேஷன் ஜுவல்லர்ஸ்னு ஒருத்தர் இருந்தார், காணாம எங்கே போயிட்டான்னு தெரியாது.
தெரியாது சார். ம்.
அதுமாதிரி நிறைய கம்பெனிஸ் இருக்குது.
ம்.
ஸோ நீ இங்கே போடுறேன்னு பார்த்து தெரிஞ்சு போடு.
ம். இது சம்மந்தமாக நான் படிக்கும்போது 3 பேர் சார் மெயின் பேர், MMTC, PIMP, ஆக்மெண்ட்னு சொல்லிட்டு இவங்க கவர்மெண்டாலே ரெஜிஸ்டர்டுன்னு சொல்லி சொன்னாங்க.
ம் ம் ஆமாம்,
அப்படியே நான் ரிசர்ச் பண்ணும்போது இன்னொரு விஷயம் தெரிய வந்ததுன்னா, இப்போ தனிஷ்க்கு அதை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, கல்யாண் ஜுவல்லர்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, டிஜி கோல்டுன்னு சொல்லிட்டு தங்கமயிலில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கலாம் வருது. ஸோ இப்போ நான் இதில் யாரை சூஸ் பண்ணுறதுன்றதும் அது மெயின் மேட்டராக இருக்குது.
ஒரு பர்சனல் சாய்ஸ். நான் வந்து வாங்க மாட்டேன். இது
டிஜிட்டல் கோல்டு பக்கமே போக மாட்டீங்க சார். இதுதான் சார், இது ETF விட இது மில்லிகிராம் ரொம்ப கம்மி, 0.001 மில்லிகிராம். அதாவது 8 ரூபாயிலையும் இருக்குது, 1 ரூபாயிலையும் இருக்குது டிஜிட்டல் கோல்டு, 2 ரூபாயிலையும் இருக்குது.
ஒரு ETF gold piece ஒரு விலை, ஒரு யூனிட் என்ன விலை?
50லேருந்து 70 வந்து ட்ராக்கிங் எரர் பொறுத்து மாறுது சார்.
அவ்வளோதான்.
1 ரூபா டு 10 ரூபா. ஸோ இப்படி வரோம் நாங்கள். இதை வந்து கன்வெர்ட்டும் பண்ணிக்கலாம்ல கோல்டா?
பாபா, நீ ஒரு டீ காஃபி வாங்கும்போது நீ இவ்வளோ யோசிக்க மாட்ட.
அது கரெக்டு தான் சார்.
ஆனால் இங்கே மாத்திரம் பயங்கரமாக.
அறிவு இங்கே தான் சார் வேலை செய்யுது.
ஆமாம், சரியா? இது ஏன்னா அறிவு வேலை செய்யுதோ அதையும் எக்ஸ்பிளைன் பண்ண. இது வந்து சைக்காலஜி.
ம்.
ஏன்னா பணத்துக்கு பிடிக்கல, ஏன்னா பணம் வேஸ்ட்டாக போடுதுன்னு தோணுது. ஸோ அதுக்கு தான் ஒரு எக்ஸ்கியூஸ் கொடுக்கணும். அதே மென்டாலிட்டிலாம் நீ டிஜிட்டல் கோல்டும் ETFும் டிசைட் பண்ணிட்டேன்னா வாங்கிட்டு போயிட்டே இரு, சரியா?
ம்.
ரொம்ப யோசிக்காத. ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா, போன வருஷம் நான் கோல்டு ETF நான் வாங்கினது இன்னைக்கு இப்போ பார்த்தேன்னா, இதுமாரி நான் புரோக்கர் கீக்கர்லாம் அனலைஸ் பண்ணாமல் போன வருஷம் வாங்கினேன், சரியா? அனௌன்ஸ் பண்ணும் போது வாங்கினேன் 53 ருபீஸ்.
ம். ம்.
இன்னைக்கு வந்து அப் 20%.
ம்.
ஒன்றுமே நான் கணக்கு எண்ணெல்லாம் எண்ணி எண்ணி புரோக்கர் கீக்கர்லாம் பார்த்தேன்னா நான் இன்னும் விற்கவே இல்லை.
ம். இன்னும் செல் பண்ணல. ம்.
ஆமாம், 2 இயர்ஸ் முன்னாடி வாங்கினது 46 ருபீஸ் வாங்கினேன்.
40 20% 20% கத்துது சார்.
ஸோ ஃபார் 43% இது.
ம்.
ஸோ நான் வாங்கிட்டே இருக்கேன்.
ம்.
இப்போ என்கிட்ட வாங்குறதுக்கு மார்க்கெட்டில் எனக்கு ஒன்றுமே இல்லை, பிடிக்கல. எனக்கு நம்ம லிஸ்ட்டில் வந்து நம்ம சோ கால் பட்டாஸ் லிஸ்ட்டில் எனக்கு ஒன்றுமே எனக்கு பார்த்தா பிடிக்கல.
ம். ஓகே, சரி சார். இப்போ இன்னொரு மேட்ரு உள்ள வருவோம். இப்போ நம்ம என்னதான் டேரெக்டாக சொன்னாலும் அவங்க நிறைய என்கிட்ட கேள்வி கேட்குறாங்க.
ம் என்ன கேட்குறாங்க?
ஸோ இதில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜஸ் படி பார்த்தோம்னா எங்களுக்கு இதில் பெஸ்ட்டாக இருக்குது, ரிட்டர்ன்ஸு.
ஆமாம், என்ன எண்ணெயில் போட்டு தோசை செஞ்சீங்க?
நல்ல எண்ணெயா, தேங்காய் எண்ணெயா, சன்ஃப்ளவர் ஆயிலா? அந்த சன்ஃப்ளவர் ஆயிலை வந்து ரிஃபைண்டா அன்ரிஃபைண்டா
இப்போ இது எல்லாத்தையும் யார் பேக்டப் பண்ணியிருக்கான்றதை பார்த்தேன். எஸ்டிபி நீங்கள் தவிர்க்க சொல்லிட்டீங்க, அது ஆர்பிஐ கொடுத்தாங்க, அவங்களே அதை இஷ்யூ பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஃபிசிக்கல் கோல்டை பொறுத்தளவுக்கு நம்ம கடைக்காரங்களே கொடுத்துட்றாங்க. கோல்டு இடிஎஃப்ஸ் பொறுத்தளவுக்கு ஃபண்ட் ஹவுசஸ் இந்த ஃபிசிக்கலாக வாங்கி வச்சிருக்காங்க, அது வந்து பேக்கப்பாக இருக்குது.
வாங்கி வச்சிருக்காங்க ஃபிசிக்கலாக.
டிஜிட்டல் கோல்டை பொறுத்தளவுக்கு நான் சொன்ன மாதிரி அந்த எம்எம்டிசி இவங்களாம் தான் மெயின் த்ரீ பிளேஸ் ஜுவல்லர்ஸ் தான்.
எல்லாம் ஜுவல்லர்ஸ் தான், அவனும் வச்சுருக்கான்.
அதே மாதிரி கோல்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் சொல்லுவாங்க சார் சொன்ன மாதிரி தான், அது ஃபுல்லாகவே நம்ம அவாய்ட் பண்ணிடலாம் இந்த இதில். ஏன்னா கோல்டு மியூச்சுவல் ஃபண்டுன்றது நார்மலாக மியூச்சுவல் ஃபண்ட் என்ன மாதிரி எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இதெல்லாம் வச்சிருப்பாங்களோ அதே மாதிரி தான் வச்சிருப்பாங்க. எஸ்டிபி கூட அவாய்ட் பண்ணிடலாம் சார். ஆனால் அதில் ஒரே விஷயம் மட்டும் கேட்குறது என்னன்னா, ரிட்டர்ன்ஸ் படி பார்த்தோம்னா எனக்கு 2.5% இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆனுவலாக எனக்கு கொடுத்துட்டு வராங்க எஸ்டிபியில்.
அது இப்போ கவர்மெண்ட் கொடுக்கலையாடா? நீ கவர்மெண்ட் ஃப்ரெஷ்ஷாக பாண்ட் இஷ்யூ பண்ணா நீ பேசுறதுக்கு இருக்கு. நீ செகண்டரி மார்க்கெட்டில் போய் எதுக்கு வாங்குவ?
அங்கேயும் 2.5% வந்துச்சுன்னா அதுவும் நல்லது தானே அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்கன்னா அதையும் சொல்கிறேன்.
நான் ஒன்றும் பண்ண முடியாது. நிறைய பேருக்கு வந்து நிறைய டைம் இருக்குது, இப்படிலாம் யோசிக்காம வேறு ஏதாவது யோசிக்கலாம். ஆனால் இதுமாரி உட்காந்து விஞ்ஞானம் இதுமாரிலாம் கால்குலேஷன் பண்ணி போட 20 ரூபாய்க்கு எப்படி நான் 8 நாள் சேவ் பண்ணேன்னு ஒரு கணக்கு போட்டு காமிப்பீங்க, அது ஒத்துக்கிறேன்.
இங்க பாருங்க சார், எவ்வளோ பெருசு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஸோ அது முடிஞ்சிருச்சு. அதான் எஸ்டிபியில் சொன்ன மாதிரி சார் சொன்னது தான், இன்ட்ரெஸ்ட் மட்டும் தான் இருக்குது. ஸோ அதுக்கும் சார் சொல்லிட்டாரு. ஸோ அதையும் நம்ம ஒரு பக்கம் அவாய்ட் பண்ணிடலாம். அதில் நம்ம நிறைய விஷயம் பேசணும் அப்படின்னா டென்யூர் பொறுத்தவரைக்கும் 8 வருஷம் நம்ம ஹோல்ட் பண்ணி ஆகணும். 5 இயர்ஸ் லாகின் பீரியட்னு ஒன்று இருக்குது, அதுக்குள்ள நம்ம நினச்சாலும் விற்க முடியாது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஸோ அதனால எஸ்டிபி தவிர்த்துலாம். இப்போ physical gold, gold ETF, digital gold இதில் இருக்கிறது வருவோம் சார். இந்த ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கும் போது அதையும் நீங்கள் அதோட பெஸ்ட்டாக எங்களுக்கு கோல்டு ETF, digital gold தான் ப்ரிஃபர் பண்ணீங்க. இந்த ஃபிசிக்கல் கோல்டு வந்து ஜிஎஸ்டி இருக்குது, மேக்கிங் சார்ஜஸ் இருக்குது, அண்ட் then வந்து பார்த்தோம்னா சைக்கிள் சாதாரண ஜிஎஸ்டி, இது 3 இருக்குது. கோல்டு ETF பொறுத்தளவில் நம்ம அந்த ட்ரேடுக்கு ஒரு காசு பண்ணுறாங்க சார், ப்ரோக்கரேஜ் வந்து ஒரு ட்ரேடுக்கு ஒரு காசு பண்ணுறாங்க, அது இருக்கு.
ம்
அதை தாண்டி எக்ஸ்பென்ஸ் ரேஷியோன்றதும் ஒன்று இருக்கு. ஆனால் டிஜிட்டல் கோல்டில் வந்து பார்த்தோம்னா ஜிஎஸ்டி இன்க்ளூடடாகவே வந்துட்டு பிளாட்ஃபார்ம் ஃபீனும் ஒன்று வந்து போடுறாங்க. அந்த ஜிஎஸ்டி வந்து பார்த்தோம்னா ரீடம் பண்ணும்போது கண்டிப்பாக கிளைம் பண்ணிக்கிறாங்க.
ம்
ஸோ இதெல்லாம் நான் நோட் பண்ணது சார்.
ம்
பிசிக்கல் கோல்டில் வந்து அடுத்ததை வந்து பார்க்கறது ரிட்டர்ன்ஸ், அது வந்து ரெண்டுத்துலையுமே கோல்டு ஏறது இறங்குறதை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். டென்யூரை பொறுத்தளவுக்கும் நீங்கள் ETFலையும் சரி டிஜிட்டல் கோல்டையும் சரி அது வந்து பார்த்தோம்னா எதுவும் வித்துக்க வேணாம். ஸோ அது நீங்கள் எவ்வளோ நாள் வச்சிருக்கீங்களோ அவ்வளோ நாள் நீங்களும் வச்சிருக்கலாம். அதில் டென்யூர்ன்றது வந்து கிடையாது. டேக்ஸ் பெனிஃபிட்ஸ் என்ன இருக்கா சார் ரெண்டுத்துல? இதுல நான் பார்த்த வரைக்கும் நன்னு தான் இருக்கு.
ஃபிசிக்கல் கோல்டில் என்னன்னா, நீங்கள் ஃபிசிக்கலாக நீ கோல்டு வாங்குற, அப்போ நீ வந்து எல்லாம் கட்டுற, நீ விற்கும்போது நீ நேர்மையான ஆளாக இருந்தால் நீ கேபிட்டல் கெயின்ஸ்க்கு வந்து நீ ஃபைல் பண்ணுவ. ஏன்னா இப்போ உனக்கு தோணித்தணும் நான் பண்ணுவேன், நீ பண்ணுறேன்னா அது உன்னோட இஷ்டம்.
நான் கவர்மெண்ட்டுக்கு வரி செலுத்தணும்னு தான். ம்
நான் வந்து I'm not someone to judge. நான் அப்படியே நான் உத்தமன் இல்லை, நான் உட்காந்து ஜட்ஜ்லாம் நான் பாஸ் பண்ணுவேன்.
ம் ம்
லா வந்து டிக்ளேர் சொல்லுது, நீ டிக்ளேர் பண்ணணும், நீ சொல்லிங்கிடுங்கப்பா கேபிட்டல் கெயின்ஸ்லாம் எங்கெல்லாம் கட்டணுமோ கட்டிடுங்க, கட்டிட்டு போனால் உங்களுக்கு நல்லது.
ம் சரி சார். ஸ்டோரேஜ் வைஸ் வந்தோம்னா ஃபிசிக்கல் கோல்டுக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் இருக்குது சார். லாக்கர் வைக்கணும், ஏன்னா இன்சூரன்ஸ், அதுக்கு ஏன்னா இன்சூரன்ஸ்லாம் பண்ணுறாங்களாம், அதுவும் நான் பார்க்கணுமா? கோல்டு ETFல நம்ம டிமேட் அக்கௌண்ட் வச்சிருந்தாலே போதும், அதுலேருந்தே வந்து பார்த்தோம்னா பண்ணிடலாம். இல்லை ஸ்டோரேஜ் ஃபீஸ்லாம் எதுவும் கிடையாது. டிஜிட்டல் கோல்ட்லையும் அதே தான் சார்.
இல்லை ஒரே ஒன்று எங்கள் அண்ணன் என்ன சொல்ல வரேன்னா, ஒரே இது ஃபிசிக்கல் கோல்டு என்னென்னா, இதுமாரி நம்ம நாட்டில் ஏதாவது போர், யூக்ரைன் நடக்குது மாதிரி ஏதாவது ரஷ்யா இது மாதிரி நடக்குது மாதிரி ஏதாவது நடந்துச்சு நம்ம ஊரில், நீ ஃபிசிக்கல் கோல்டு எடுத்து ஓடி போயிடலாம்.
ம் ம்
அந்த நேரத்தில் உனக்கு எல்லாம் கோல்டு ETFாக இருந்ததுன்னா நீ மாட்டிக்கலாம் அப்படிம்பாரு.
அப்போ லிக்விடேட் பண்ண முடியாது.
சரியா? நான் வந்து எனக்கு எங்கேயும் ஓடி போகிறது இடம் கிடையாது.
ம்
சரியா?
இந்தியா தான்.
அவன் இந்தியா தான், இதுவும் சின்ன தான். ஸோ ஏதாவது குண்டு கிண்டு எங்கேயாவது போட்டேன்னா தலைமையில துண்டு போட்டு நான் உட்காந்துருப்பேன். அவ்வளோ.
அப்போ நீங்களும் டிஜிட்டல் கோல்டு வாங்கிட்டு போயிடலாம்ல சார். சரி, டிஜிட்டல் கோல்டு ஃபிசிக்கல் கோல்டு வாங்கிட்டு
எங்கேயாவது போவேன் நான், எனக்கு எங்கேயும் இல்லையே இடம் போகிறதுக்கு.
பிறந்து வாழ்ந்தது இந்த நாலு தெரு தான்.
சரி சார்.
சரியா?
ஆ okay sir.
So ஏதாவது மாரி போகிற கீரை ஏதாவது நடந்ததுன்னா நான் இங்கே இந்த சாவ தான் சாக போகிறேன், இங்கேயே உட்காந்து சாவலான்னு இருப்பேன்.
ம். ம்.
நான் என்னோட அவுட்லுக் அப்படி, நான் அது பண்ண மாட்டேன். So I don't care about.
O Okay sir.
So உங்களோட பர்சனல் சாய்ஸ்.
அடுத்தது லிக்விடேட் பண்ணும்போது பிசிக்கல் கோல்டு நமக்கே தெரியும் எங்கே லிக்விடேட் பண்ணிடலான்னு. கோல்டு ETF பொறுத்தளவு ஹைலி ட்ரேடபிள் தான். நீங்கள் கோல்டு ETF நீங்கள் பார்த்தீங்கனாலே எவ்வளோ ட்ரேட் ஆகுதுன்றதை பார்த்துக்கலாம். டிஜிட்டல் கோல்டும் வந்து சேம் தான். நீங்கள் செல்லுன்னு கொடுத்தீங்கன்னா உடனே செல் ஆகிடும். ரீடம் பண்ணும்போது உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. ஸோ அதுவும் அதே மாதிரி தான். அடுத்தது வந்து பியூரிட்டி வைஸ் வரும் சார். பியூரிட்டி வைஸ் வந்தோம்னா பிசிக்கல் கோல்டில் 22 கேரட் 24 கேரட்னு இருக்குது. கோல்டு ETFும் டிஜிட்டல் கோல்டுமே 24 கேரட் மட்டும் தான் சப்ளை பண்ணுறாங்க இப்போ வரைக்கும். அப்புறம் மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் நமக்கு தேவைப்படல. நான் பிசிக்கல் கோல்டாக வாங்கினா எனக்கு 7000 ரூபா வச்சாகணும். 7000 ரூபான்றது நான் சும்மா சொல்கிறேன், 1 கிராம் வச்சாகணும். அப்போ தான் என்னால் ஒரு கோல்டு வந்து அக்யூமுலேட் பண்ண முடியும். கோல்டு ETFும் டிஜிட்டல் கோல்டும் மில்லிகிராம்ஸில் பாருது.
அதே நிறைய பேர் மக்கள் நம்மள என்ன கேட்குறாங்கன்னா, சார் நான் வந்து 1 கிராம் 7000 ரூபாய் என்னால் விற்க முடியல, ஸோ நான் ETF வாங்கிட்டு போகிறேன், ETFல வந்து 7000 ரூபாய் சேர்ந்த பிறகு அதை விட்டுட்டு நான் விற்றுட்டு அதை தூக்கின்னு போய் நான் கோல்டு ஃபிசிக்கல் கோல்டாக வாங்கிக்கிறேன்.
ம் ம் அடுத்த கேள்வி, இதை நான் டிஜிட்டல் கோல்டில் பண்ணால் அப்படியே ரீடம் பண்ணிக்கலாம்ல, அந்த கேள்வி வருது.
அதான் நான் சொல்றேன், உனக்கு கோல்டு தான் வாங்கி ஆகணும்னு ஆசைன்னா டிஜிட்டல் கோல்டில் போய் போடு. நம்ம தனிஷ்க், ஆமாம் தனிஷ்க்கு போ, இல்லாட்டா தங்கம்மாய் போ, உனக்கு யார் பிடிச்சிருக்கோ மாமா மச்சான் கிட்ட போ, அவர்கிட்ட கொடு.
ஓ, பொறுமையாக அக்குமுலேட் பண்ணிட்டு ம் ம் கொஞ்சம் ட்ரஸ்டபுள் ஆறா பாருங்க.
யாரை நம்புது?
ஏன்னா நிறைய ஆப்ஸ் இருக்கு சார். இதையும் நான் சொல்லி ஆகணும் சார். டிஜிட்டல் கோல்டில்
நான் அதை நம்பதில்லை, அதனால தான் நான் அதெல்லாம் ப்ரமோட் பண்ணதில்லை.
ம்
ஏன்னா எனக்கே தெரியாது, நான் யூஸ் பண்ணுறேன்னு நான் சொல்லிடுவேன். இல்லை நான் வந்து ETF நான் யூஸ் பண்ணேன், நிப்பான் கோல்ட் பீஸ் நான் வாங்குறேன், ஸோ நான் கான்ஃபிடண்டாக சொல்லுவேன், நான் செய்கிறேன், இதை நீங்களும் செய்யலாம்.
ம் ம்
நான் டிஜிட்டல் கோல்டு வாங்கினது கிடையாது, ஸோ எனக்கு தெரியாது.
ம்
உங்களுக்கு அது தெரிஞ்சு உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா, நீங்கள் எல்லா ரிசர்ச்சும் பண்ணியிருக்கீங்கன்னா பண்ணுங்க.
ம் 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 ம்
நான் வந்து எனக்கு என்ன ஈஸியோ, எனக்கு என்ன கரெக்டாக இருக்கோ அதை நான் செய்கிறேன். அதேமாதிரி நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்க. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதுமாரி நான் குழந்தை பிறந்திருக்கு, எனக்கு பொண்ணு இருக்கா, அவளுக்கு நான் சேர்க்கணும், கல்யாணம் ஆகும்போது அவளுக்கு ஏதாவது ஒரு 200 கிராம் ஏதோ ஒரு பவுண்டு என்னமோ கணக்கு சொல்லுவாங்க, ஒரு காந்தி காக்கா மாதிரி, அதெல்லாம் நான் கொடுக்கணும்பாங்க.
ம் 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 ஆமாம்,
இதெல்லாம் நம்ம எங்கள் காலத்தில் அதெல்லாம் ஒரு இதாக இருந்தது. உங்கள் காலத்தில் உன்னோட பொண்ணு வளர்ந்து அவளுக்கு கல்யாணத்துக்காக கோல்டு கொடுக்காம அவள் எஜுகேஷனுக்காக நீ பணம் சேர்த்தேன்னா நான் இன்னும் பாராட்டுவேன்.
ஓகே, அந்த சைடில் போயிடணும். ம்
ஸோ அதான் நான் சொல்லுவேன். So save money for our education. அப்படி பார்க்கும்போது கோல்டாக நீங்கள் அவங்க பேரில் வாங்கி சேர்க்காம அவங்க பேரில் நீங்கள் வந்து ஷேர்ஸ், ஆமாம், ஈக்விட்டிஸ் நீ இன்வெஸ்ட் பண்ணி போனால் உன் ரிட்டர்ன்ஸ் வந்து செம்மையாக இருக்கும்.
ஈக்விட்டிஸாக போயிடலாம். ம்
ஏன்னா நான் சும்மா ஒரு காமிக்கிறேன் உதாரணத்துக்கு, நிப்பான் கோல்டு வீஸ் வந்து 2007 ஸ்டார்ட் பண்ணோம், சரியா?
ஓ ஓகே
அதனால் இங்கே வந்து என்னோடய ஃபோன் வந்து 2009 தான் காமிக்குது.
ஓகே.
நான் நிப்பான் கீஸில் போனேன் அப்போதே 336% அப்பு, சரியா?
ம் அதாவது 3.5 மடங்கு.
இதே வந்து நம்ம அண்ணன் ஃபேவரட் ஸ்டாக் இங்கே இருக்குது, மணப்புரம்.
ஆ அது 2014 தான் சார்.
அவ்வளோ
2009 போகணும் நீங்கள்.
மணப்புரம் வந்து அப்போ வந்து 2009லலாம் வந்து 10 ரூபா இருந்தது, 10 ரூபா 5 ரூபா இருந்தது. இன்னைக்கு வந்து 182 இருக்குது.
ஆல்மோஸ்ட் 200 ரீச் ஆகிட்டு வந்துருச்சு.
CAGR gold வந்து 10.35%.
ம்
இதே நீ மணப்புரம் வந்து 21. ஸோ 2009லேருந்து நீ கோல்டு பேர் price and Manappuram stock price, Manappuram gold physical gold BeES ரெண்டுத்தையும் நீ போட்டுட்டே போயிருந்தேன்னா நம்ம சிப் கால்குலேட்டர் பாரு, கம்பெனி ஏ நம்ம ஃபிசிக்கல் கோல்டு 100 ரூபா 100 ரூபா நீ வாங்கிட்டே போயிருந்தேன்னா இனியர் வேல்யூ இவ்வளோ இருக்கும்.
ஸோ ஆல்மோஸ்ட் ம் ம் 43,000 ரூபாய் இருக்கும்.
ஆமாம், இதே மணப்புரம் வந்து
ஆ 1,30,000 ரூபாய் இருக்கும் என் கையில்.
ஆமாம். ஸோ நீங்கள் உன் குழந்தைக்கு வந்து கல்யாணத்துக்கு நான் வாங்க போகிறேன், கோல்டு தங்கம் வாங்குறேன், அது போல் நீ கம்பெனியை ஸ்டாக் வாங்கு.
ம் அப்போ நான் நீங்கள் சொன்ன ஃபார்முலா ஃபாலோ பண்ண போகிறேன் சார். 100 ரூபா இருக்குன்னா 20% கோல்டு, மீதி 80% வந்து பார்த்தீங்கன்னா ஈக்விட்டிஸ்.
கரெக்ட். ஆமாம், ஆனால் இதில் நீ என்ன வச்சுக்கணும்னா, நீ கரெக்டாக ரிசர்ச் பண்ணி வாங்கணும்.
ம் ம் நல்ல கம்பெனியாக பார்த்து அந்த விஷயம் இருக்குது.
சும்மா கண்ணை மூடின்னு வாங்க முடியாது. கண்ணை மூடி கோல்டு வாங்கலாம்.
ஆ ம்
அதான் அவங்க லேசி ஜென்ரேஷனுக்கு சரியா? ஜென்ரேஷன் எல்லுன்னு உங்களுக்கு பேர் இருக்கணும். ஜென்ரேஷன் லேசி இல்லை, சி இல்லை, ஈஸி இல்லை இல்லை, இதர் ஈஸி வச்சுக்கோ, இல்லைன்னா ஜென்ரேஷன் லேசி அப்படின்னு வச்சுக்கோ.
நாங்கள் ஜென் சி சார். ஜீனா ஜீப்ரா மாதிரி ஓடுவோம். ஆ.
ஜென்ரேஷன் ஜீப்ராலாம் இல்லை, ஜீப்ரா கிராசிங் கூட பண்ண மாட்டீங்க. சரியா? ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு டைம் கிடையாது சார் இதுமாதிரி ஸ்டாக் அனலைஸ் பண்ணதுக்கு, வேலையே கரெக்டாக இருக்குது.
ஆ. ம். ம்.
20% கோல்டில் போட்டு 80% நிஃப்டி பாசிவ்ல போடு, லாங் டேர்ம்.
இண்டெக்ஸ் ஃபண்ட்லேயே போட்டுடலாம். ம்.
ஆமாம், லாங் டேர்மில். ஆனால் உனக்கு இந்த ஆனந்த் சார் ஸ்டூடெண்ட்டு நீ இல்லை தனோட ஃப்ரெண்டு அப்படின்னு பார்க்குறேன்னா, நான் என்னோட ஸ்டூடெண்ட்லாம் இல்லை, என்னோட ஸ்டூடெண்ட்னா நீ ஃபெயில் ஆகிடுவேன்.
ம். ம். வினோத் சாரோட ஸ்டூடெண்ட்டு.
ஸோ அப்படி பார்க்கும்போது தென் 20% ETFல போட்டு 80% வந்து குவாலிட்டி ஸ்டாக்ஸ் வாங்கும். இது நிறைய வீடியோ பண்ணுவோம், வந்து 1 crore video பண்ணுவோம்ல.
ம்.
ஸோ என்ன ஆகும்னா, இந்த மாதத்துலேருந்து நீ வந்து 2000 ரூபாய் போனாலும் போட முடியும். ஸோ 2000 ரூபாயில் 20%னா இவ்வளோ?
400.
அப்படி வா, கரெக்டாக வந்து இப்போ தான் இன்ஜினியர் நீ.
அதான் கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்.
நாடு நல்லா இருக்கும். சரியா?
ஆ.
இப்படி ஸ்டார்ட் பண்ணுவேன். ஆனால் வருஷம் வருஷம் போக போக எவ்ரி இயர் நீ ஏற்றுவ. Plus every 3 years Anand sir சொல்லியிருக்கு, நீ வந்து அப்ஸ்கில் பண்ணி உன் சேலரி டபுள் அட்லீஸ்ட், ஆமாம், டபுள் ட்ரிபிள் ஆகணும், இல்லை டபுள் ஆகணும், அட்லீஸ்ட் டபுள் ஆகணும், இல்லை ட்ரிபிள் ஆகணும்.
ம். சேலரியும் டபுள் ஆக்கணும். ம்.
அப்போ இந்த அமௌண்ட் ஏறிண்டே போகும். ஸோ கரெக்டாக 15 வருஷத்துக்கு முன்னாடியே நீ 1 கோடிக்கு வந்துடுவ, இங்கே வந்துடுவ 1 கோடி. கோல்டு போர்ட்ஃபோலியோ வந்து இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன்னா, நீ ஆமாம் ஸ்டெப் அப் 10%, அப்புறம் எவ்ரி 3 இயர்ஸ் நீ டபுள் பண்ணுவ.
ரைட், ஸ்டெப் அப். ம். அப்ஸ்கில்லிங். ஆ ஓகே சார், இப்போ புரியுது.
சரியா?
இப்போ 15 இயர்ஸ்லேயே வந்துடலாம்.
ஸோ ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ் வந்து 2000, அப்புறம் நெக்ஸ்ட் இயர் வந்து 10% இவ்வளோ?
10% வந்து இதுக்கு 200 சார். கரெக்டாக இருக்கேன்.
ஸோ 200, அதுக்கு ஒரு 10%,
ம். இது கொஞ்சம் கஷ்டம் சார். அதாவது 220.
22 24 20. சரியா? கரெக்டாக?
ஆமாம் சார்.
அடுத்த வருஷம் வரும்போது அமௌண்ட்டே டபுள் பண்ணுவேன். ஸோ 4800 வச்சுக்கோ. சரி, 5000 வச்சுக்கலாம், ரவுண்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
சரியா? 5000. அதுக்கப்புறம் இதில் ஒரு 5%, 5500. அப்புறம் இதில் வந்து 5000 ஏறிண்டே போகும். அப்புறம் திருப்பி டபுள் பண்ணி 10,000 போயிடுவேன்.
நான் இப்போ ஒரு 10 இயர்ஸ்க்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா 2000 வந்து 10,000 இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவேனே சார்.
ஸோ இதான் நான் சொல்கிறேன், நீ வந்து 15 இயர்ஸ் போடு.
ம். ம்.
ஸோ ஃபர்ஸ்ட் 3 இயர்ஸ் வந்து 15 இயர்ஸ் பிளான் போட்டேன்னா அந்த வந்து 5 5 இயர்ஸ்.
ம்.
சரியா?
5 5 இயர்ஸாக பிரிச்சுட்டு பண்ணோன்னா
இது வந்து ஃபர்ஸ்ட் லாட்டு 2000, ரெண்டாவது லாட் வந்து 5000 ஆகிடும்.
ஆ 5000. ஆ 10,000.
சரியா? மூணாவது லாட் வந்து 10,000 ஆகிடும். அதுக்கப்புறம் 20,000 ஆகிடும். இங்கே வரதுக்குள்ள 40,000 வந்துடுவ நீ.
ம். இந்த கால்குலேஷன் நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன் கீழே, எனக்கு புரிஞ்சிடுச்சு.
சரியா?
ஆ.
40,000 நீ வரும்போது நீ மாதம் மாதம் 40,000 இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவ.
ம்.
ஸோ ஒரு ஒரு பிட்டும் ஏறிண்டே டபுள் ஆகிட்டே போகுது. ஸோ நீ இங்கே வரதுக்குள்ள நீ டெஃபினட்டாக 1 க்ரோலாம் தொட்டிருப்ப.
ம்.
1 க்ரோர் இங்கே மாத்திரம் தொட்டிருக்க மாட்டேன். உன்னோட கோல்டு வேல்யூவே வந்து போர்ட்ஃபோலியோ இங்கேயோ இருக்கும். ஒரு 200 கிராம் 300 கிராம் கோல்டு வச்சுருப்ப.
ம்.
நம்ம ஆல்வின் தாத்தா மாரி ஆகிடுவேன்.
ம். சரி, ஓகே சார், ஓவரால் கன்க்ளூஷன் போயிடலாம் sir.
புரியுதா? So gold ETF is important, but wealth கிரியேஷனுக்கு gold வந்து உனக்கு வெல்த்தி ஆக்காது, உன்னை பணக்காரமாக ஆக்காது. நீ ஒரு பணக்காரன் ஆகணும்னா ஸ்டாக்ஸில் நீ வாங்கி தான் ஆகணும்.
ம்.
மெஜாரிட்டி ஆஃப் ஃபண்ட்ஸ் ஸ்டாக்ல தான் வாங்கிடணும். நீ மெஜாரிட்டி ஆஃப் ஃபண்ட்ஸ் கோல்டு வாங்கி நீ வந்து கோடிக்காரனாக ஆக முடியாது.
ம். ம். ஸோ அந்த 80% ஈக்விட்டி செலக்ட் பண்ணோம்ல, அதுக்கு தான் நம்ம பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணிட்டே வரோம். Follow பண்ணிட்டே இருங்க. அடுத்த வர வீடியோஸ் எல்லாம் அது ஃபாலோ ஆகிட்டே வரும்.
கரெக்ட் கரெக்ட். நீ அதுக்கு என்ன பண்ணி பாருன்னா, கீழே நீ வந்து ஸ்க்ரீனில் போடு 2000 9ல் வந்து 1 லிட்டர் பெட்ரோல் வந்து அன்னை வழி கோல்டில் 1 லிட்டர் பெட்ரோல் வந்து இவ்வளோ கோல்டு கிராம்ஸ் கோல்டு, இனியே வந்து இவ்வளோ கிராம்ஸ் கோல்டு, புரியுதா?
ம். ஓகே. ம்.
ரூபா போடு, அப்போ தெரியும் பணம் வீக்கம் எப்படி ஆகிட்டு இருக்கு.
ம்.
அவள் புரியும். இதேமாரி ஒரு 20 வருஷத்தில் 1 லிட்டர் பெட்ரோல் இவ்வளோ இருக்கும், கோல்டு இவ்வளோ ஆகும்னு உனக்கு புரியும்.
அப்போ நம்மளால எவ்வளோ வச்சிருந்தா எவ்வளோ வாங்க முடியும் அப்படின்ற கால்குலேஷன் நான் போட்டு தரேன்.
ஆமாம்,
ஸோ ஓவராலாக பார்க்கும்போது எங்களுக்கு நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டை விட கோல்டு ETF, digital gold இல்லை, கோல்டு ETF personal opinion.
S, இது நான் பர்சனல் ப்ரிஃபரன்ஸ். ஆமாம், இது தப்பு கரெக்ட்லாம் ஒன்றும் கிடையாது.
ஸோ அதுலேருந்து நானே கேட்டுக்கிறது என்னன்னா,
எது வேணால் வாங்கினா நான் சந்தோஷமாக இருக்கேன். வாங்கிட்டு இருக்கீங்கன்னா அதே நான் சந்தோஷப்படுவேன்.
இப்போ நீங்கள் காசு சேர்த்து வச்சு ஃபிசிக்கல் கோல்டு வாங்கினாலும் சார் சந்தோஷம் தான். ஸோ ஆனால் இந்த 20% வந்து இதில் அலோகேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஏன்னா நம்ம ஜென்சி லெவலில் இருக்கவங்களுக்கு அதுக்கு மேலே போக போக சார் சொல்கிற மாதிரி தான் பண்ணி.
ஆமாம், ஏன்னா ஒரு 10 நாளில் வந்து நம்ம புது வருஷமாக வந்துடும்.
ம்.
ஸோ நியூ ரெசல்யூஷன்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னு டிஸ்கஸ் பண்ணலாம் திருப்பி.
ம். ஆ, okay sir.
சரியா?
ம்.
ஜென்சி ரெசல்யூஷன். ஏன்னா இப்போ ஜென் ஆல்ஃபா வேறு போயாச்சு, இப்போ ஜென் பேட்டா வேறு வந்துருச்சோம். அடுத்த வருஷத்துலேருந்து பிறக்க குழந்தைங்களாம் ஜென் ஆல்ஃபா இல்லையா, ஜென் பேட்டாவும். சரி, அங்கிள் வினோத் சைன் ஆஃப் பண்ணுறார். அங்க் வினோத் அங்கிள் வேறு இல்லையா, அவங்க ஜென்ரேஷன் வந்து அங்கிள்ஸ் தான் வந்து அங்கம்.
ம்.
ஆமாம்,
சார் இதில் எனக்கே தெரியாது சார்.
ஏன் நீ பூமர், நீ அங்கிள் அங்க் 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 தனானி.
ஆமாம், யங் பூமர். ஓகே.
இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி. அடுத்த வாரம் திரும்பி சந்திக்கிறோம். இன்னொன்று லெசன் வச்சு நியூ ரெசல்யூஷன் பற்றி பேசுவோம். Maybe not lesson, new resolution 52 weeks எப்படி நீங்கள் பிளான் பண்ணணும்னு பேசுவோம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு.
ம்.
ஸோ 2026 வரும்போது உங்கள் நிலைமை பெட்டராக இருக்கும்னு நம்பிக்கையோட ஒரு ஆக்ஷன் பிளானோட நானும் தனம் வரும்.
ம்.
மிக்க நன்றி. அடுத்த வாரம் திரும்பி உங்களை சந்திக்கிறோம்.
அடுத்த லெசனில் சந்திப்போம்.
பை.
பாய். வச்சு டிஜிட்டல் கோல்டு ஃபிசிக்கல் கோல்டு வாங்கிட்டு.
எங்கே அது போவேன், எனக்கு எங்கேயும் இல்லையே இடம் போகிறதுக்கு. போகிறது வாழ்ந்தது இந்த நாலு தெரு தான். நம்ம ரஜினி ஸ்டைலு இந்த ஒரு ரூபாய் வச்சு அப்படியே அப்படி ஆயிடுவேன்னு நான் எடுத்து காமிக்கிறேன். நம்ம நீங்கள் சரவண பவனில் ஒரு தோசை வந்து 100 ரூபா.
ம்.
நம்ம சங்கீதாவுக்கு போனால் தோசை வந்து 99 ருபீஸ். அந்த ஹோட்டலில் போய் நம்ம கைவண்டியில் ரோட்டில் சாப்பிட்டோம்னா 60 ரூபா தான்.
ம்.
அப்படிலாம் கணக்கு போட்டு அப்படிலாம் டேய் பசி இதில் இப்போ சாப்பிட்டு போய் தொலைம்பாங்க.
ம். ஆமாம்.
ஆனால் தங்கத்தில் மாத்திரம் வாங்குறதுக்கு வந்து நம்ம மக்கள்லாம் ஒன்று அனலைஸ் பண்ணுவாங்க. அப்போ வந்து எல்லாரும் ஃபிலாசபர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், எக்ஸ்பர்ட்ஸ் ஆகிடுவாங்க. எப்படி அப்படி அப்படி அளந்து எப்படி அளந்து வாங்குங்க.
ம்.
என்ன எக்ஸசைஸ் பண்ணால் இது வளரும், அது வளரும், இது பண்ணால் வெயிட் குறையும்.
ம்.
ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் பண்ணுப்பா, ஒன்றும் தேவையில்லை, ஒரு ஸ்கிப்பிங் ரோப் வாங்கி கொடு.
அவ்வளோ கேள்வி கேட்குறாங்க சார்.
சரிங்களா? ரிஃபைன் பண்ணீங்கன்னா வந்து டாக்டர் என்ன சொல்லியிருக்கேன்னா ஹார்ட் அட்டாக் வந்துடும், கொலஸ்ட்ரால் ஜாஸ்தி. இதே நீங்கள் தேங்காய் எண்ணெயில் போட்டிங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் வீடியோ வந்திருக்குங்க, அதே மாதிரி நீ உங்க பசங்க கேட்குறாங்க, நீ உட்காந்து வாத்து வாத்து சாப்பிட்டுன்னு இருக்க. 2 கிலோ கோல்ட் பார் வந்து இந்த பேக்கெட்டில் அந்த பேக்கில் கோல்ட் பார் போட்டு தாய்லாந்து போயிட்டு அங்கே ஜாலியாக ஜிம் ஜின்னா ஜின் இருப்பேன் சார்.
ம்.
நான் அது பண்ண மாட்டேன். So I don't care about.
O.